நெற்குப்பையில் மகளிர் உரிமை தொகை குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேரடி உரையாடல். நெற்குப்பை கருப்பர் கோவில் தெருவில் வசித்து வரும் முத்தையா மனைவி தனலட்சுமி என்பவரிடம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை குறித்து தொலைபேசி மூலம் உரிமை தொகை வழங்கப்படும் நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா நெற்குப்பை பேரூராட்சி கருப்பர் கோவில் தெருவில் வசித்து வருபவர் முத்தையா, மனைவி தனலட்சுமி, வயது 70. இவருக்கு 2 பிள்ளைகள் இருந்து வரும் நிலையில் தமிழக அரசு மாதந்தோறும் வழங்கி வரும் மகளிர் உரிமை தொகை குறித்து நேற்று மதிய வேளையில் முன்பாக முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி மூலம் தனலட்சுமி என்பவரை நேரடியாக தொடர்பு கொண்டு உரிமை தொகை வழங்கப்படும் நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். இது குறித்து தனலட்சுமி கூறுகையில், கணவர் மறைவுக்கு பின் 2 பிள்ளைகளும் என்னை விட்டு சென்றுவிட்ட நிலையில் ஸ்டாலின் வழங்கும் உதவித்தொகையானது என் வாழ்வாதாரத்திற்கு உதவியாக இருந்து வருகிறது. எனவே இந்நேரத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
காலையில் முதலமைச்சர் என்னிடம் பேசினார். நான் பேசினேன். பணம் உங்களுக்கு மாதம் மாதம் வருதான்னு கேட்டாங்க. மாதம் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே பணம் வருது. ஊரெல்லாம் கேட்டாங்க. ஊர் நெருக்கு போய் கற்பகுள் தெரு, திருப்பத்தூர் தாலுகா, சிவகங்கை மாவட்டம்னு சொன்னேன். நம்பரை கேட்டாங்க. நம்பர் 175ன்னு சொன்னேன். குழந்தைகளை கேட்டாங்க. குழந்தைய 2 இருக்குதுங்க. எனக்கு சோறு யாருமே போடுறது இல்லை சார். நீங்கள் கொடுக்குற தொகையை வச்சுட்டேன். நான் வாங்கி அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு மிக்க நன்றி. பணம் எப்படி வருது, எத்தனாம் தேதி வருதுன்னு கேட்டாங்க. 15ஆம் தேதிக்குள்ளே வந்துடும். எங்களுக்கு மாதம் மாதம் எங்கே எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்தியன் பேங்கில் போய் எடுப்பேன். நாங்கள் அதை வச்சு தான் நான் சாப்பிட்றோம்னு சொன்னேன். என் பிள்ளை எனக்கு சோறு போடுறது கிடையாது. நாங்கள் அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு மிக்க நன்றிங்க கேட்டாங்க. உங்களுக்கு மாதம் மாதம் பணம் வருதா, எத்தனாம் தேதி வருது? எங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ளே வருது. அதை எடுத்து தான் சார் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸ்டாலின் ஐயா மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறது எங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்குது. நாங்கள் சாப்பாடு கூட வழி இல்லாமல் அதை தான் வாங்கி நாங்கள் சாப்பிட்டு கொடுக்குறோம். மிக்க நன்றி ஐயாவுக்கு. ஆ ஆ ஆ நான் நேராக போய் தான் சார் வாங்குவேன். ஏடிஎம் கார்டு இல்லை சார், நேராக போய் நான் வாங்குவேன். ஆ என்ன சார்? தெரியல. இல்லை, ஒன்றும் சிரமம் இல்லை. 15ஆம் தேதிக்குள்ளே எனக்கு வந்துடும் சார். இல்லை, அதை தான் சார் நான் எடுத்து நான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார். ஆ நல்லா சார், நல்ல உதவி பண்ணுறீங்க சார். நல்லா இருப்பீங்க சார்.
என்ன சார்? மிச்ச காசு இந்த சிலிண்டர் வாங்கிக்கிறேன், காய்கறி கட் பண்ண ஒரு ஆள் தான் சார். அதான் சார் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க. ஆ வேறு நான் தான் சார் பேசுகிறேன். ஆ ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி சார். ஆ ஆ நன்றி சார். ஆ சரி சார். ஆ ஆ ஆ அதெல்லாம் சார் பக்கத்து வீட்டில் நான் பேசிக்க மாட்டேன் சார். பக்கத்து வீட்டு பிரச்சனை எனக்கு தெரியுமா? ஆ ஆ ஆ வரேங்க சார். மிக்க நன்றி சார். ம் வச்சுருந்தேன். ஆ நன்றி நன்றி. ஆ.